பெங்களூர் மற்றும் லக்னோ அணிகள் மோதிய போட்டியில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தன. லக்னோ அணியின் கேப்டன் rishab pant இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடி அறுபத்தொன்று பந்துகளில் நூற்று பதினெட்டு ரன்கள் எடுத்து சாதனை படைத்தார். குட்டிக்கரணம் அடித்து rishab pant செலிபிரேட் செய்தார். rishab pant செஞ்சுரி அடித்த போட்டிகளில் அணி வெற்றி பெற்றது இல்லையாம். லக்னோ அணி இருபது ஓவர்களில் இருநூற்று இருபத்தேழு ரன்கள் எடுத்தனர். இருநூறு ரன்களுக்கு மேல் பெங்களூர் அணி இரண்டு முறை தான் சேசிங் செய்து வெற்றி பெற்று இருக்கிறார்கள். பெங்களூர் அணிக்கு ஹையஸ்ட் ரன் சேச்சிங்காக இந்த போட்டி அமைந்தது. பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் Virat Kohli ஐம்பத்து நான்கு ரன்களுக்கு விக்கெட் ஆனார். அணி முடிந்தது என்று நினைத்த பொழுது நாங்கள் இருக்கிறோம் என்று மாயங்க் அகர்வால் மற்றும் ஜித்தேஷ் சர்மா ஜோடி அதிரடியாக விளையாடி வெற்றிக்கு அழைத்துச் சென்றனர். மாயங்க் அகர்வால் இருபத்து மூன்று பந்துகளில் நாற்பத்தொன்று ரன்கள் எடுத்தார். ஜித்தேஷ் சர்மா ஸ்டாண்டிங் கேப்டன் பதவி வழங்கப்பட்டதிலிருந்து அவர் சிறப்பாக விளையாடி வருகிறார். முப்பத்து மூன்று பந்துகளில் எண்பத்தைந்து ரன்கள் எடுத்து அணியை வெற்றி பெறச் செய்தார். திக்வேஷ் ரத்தி வீசிய ஓவரில் மென்கட் முறையில் ஜிதேஷ் சர்மா அவுட் செய்யப்பட்டார். ஆனால் ரிஷப் அதை திரும்ப பெற்றார். அதற்காக ஜித்தேஷ் சர்மா ரிஷப் பந்த்க்கு நன்றி தெரிவித்தார். இந்த வெற்றியின் மூலம் பெங்களூர் அணி புள்ளி பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்தது. Virat Kohli ஒரு அணிக்காக விளையாடி ஒன்பதாயிரம் ரன்கள் எடுத்து இருப்பது ஒரு சாதனை. அறுபத்து மூன்று முறை ஐம்பது ரன்கள் எடுத்திருப்பது ஒரு சாதனை. ஐபிஎல் போட்டிகளில் வெளி மைதானங்களில் ஏழு போட்டிகளை வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். பெங்களூர் அணி ஒன்பது வருடங்களுக்கு பிறகு குவாலிபயர் ஒன்று தகுதி பெற்று இருக்கிறார்கள். என்று பல சாதனைகளை படைத்திருக்கிறார்கள் ஒரு வெற்றியின் மூலம்.